வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
ஏன் வணக்கம் வளவன்.
தமிழிசை அவர்கள் ஒரு சின்ன குழந்தையா மாறி ஒரு பத்தாயிரம் வாழாவ
அவர் குழந்தை தானே, மாறுறதெல்லாம் கிடையாது. அவர் ஏற்கனவே குழந்தை தானே. அவர்
இல்லை ஒரு விகல்பம் இல்லாமல் எதுவும் மனசுல வச்சுக்காம பேசக்கூடியவங்க தான்.
மனசில் எதையும் வச்சு மாட்டோம்.
அதுதான்
எவ்வளோ அவமானப்பட்டாலும் அதை வந்து அவமானம்னே அவருக்கு தெரியாது. தெரிஞ்சாதானே
அமித்ஷா அந்த சந்திரபாபு நாயுடு இதில் ஃபங்க்ஷனில் கூப்பிட்டு பேசினார்ல அவர்,
அவமானப்பட, அது அவமானம் ஆயிடுச்சு. தலைவர் ஏதோ சொல்லிட்டாருன்ற மாதிரி தான். அதே மாதிரி வீட்டில் பல சண்டைகள், பையன் ஒரு டைம் அவமானப்படுத்தி ஏர்போர்ட்டில் கத்தி அசிங்கப்படுத்தினா, ஆனால் அது அந்த முந்தானையை உதறிட்டாப்புலன்னா எல்லாமே போயிடுன்ற மாதிரி
பிஜேபி ஒழி
ஒளிகன்னு அவன் கத்தி அது இருக்க அவமானம்லாம் வந்து அரசியலில் வரக்கூடிய எந்த அவமானத்தையும் தாங்கக்கூடிய சக்தி அக்காவுக்கு இருக்கு.
அதுதான் ஒரு ப ஒரு பால்ய பருவத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பத்தாயிரம் வாழாவை கமலாலய வாசல்ல வச்சு மகாராஷ்டிரால ஜெயிச்சதுக்கு இங்க படாச வெடிச்சு
அதை ஏன்னா இது வரல, அண்ணாமலை வரலைங்கும்போது அந்த வெற்றிடம் இருக்குல்ல, அந்த வெற்றிடத்தை நிரப்பணும். வீட்லேயும் அந்த வெடி தீபாவளி வாங்கினது மீதி இருக்கும். கார்த்தி சில பேர் கார்த்திகைக்கு வெடிக்கலான்னு வச்சுருப்பாங்க.
ம்
அந்த வெடியை பார்த்துருக்கோம், இது எடுத்துகிட்டு வந்துடுறேன் இரு, என்கிட்ட ஒரு ஆயிரம் வாழா இருக்குது, இப்போ வைக்க முடியாது, அன்றைக்கி வெடிக்காம மறந்துட்டேன், எடுத்துகிட்டு வந்து கட்சி ஆஃபீஸ் வாசலில் வச்சிருவோன்னு வச்சுருக்கோம்.
ரெண்டு மூணு நாள் அண்ணாமலை வர்றாருன்னா அதுக்குள்ள வெடிச்சாத.
இப்போ வெடிச்சா தான், அதுக்கப்புறம் அடுத்த தீபாவளிக்கு வச்சா பதத்து போயிடும், ஏதாவது ஒன்று ஆயிரும். அதுக்காக கொண்டு வந்து வேக வேகமாக வச்சு விட்ருக்கு, வச்சு தீயை கொளுத்தி விட்டு.
ஆனா H Raja தானே ஒருங்கிணைப்பாளர், அவருக்கான அவரோட அவர் ஒரு பக்கம் ஒரு மத்தாப்ப கொளுத்தி இருக்கலாம்.
அவர் வெடினா வயசாச்சு, அவர் எழுபது வயசுக்கு மேலே. அவர் வந்து மத்தாப்பு கொளுத்துனாருன்னா நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, அதனால் பார்த்துருப்பார். சரி வெடிக்கட்டும். அந்த கேப்பில் கெடா வெட்டுறது தான் அரசியல். இவர் வரல அவர் வரல என்னென்னா வீட்டில் இருக்க வெடி எடுத்துகிட்டு வாடா, டக்குன்னு ஃபோனை போட்டு டக்குன்னு ஒரு ஆட்டோவில் கொடுத்து விடுங்கடான்னு சொல்லி டன்சோவில் போட்டு விட்டுருப்பாங்க. நேராக கொண்டு வந்து தீயை வச்சு விட்டுருச்சு.
அந்த வெடி வெடிக்கிறதெல்லாம் கேமரா வச்சு நம்ம ஆட்கள் எடுக்கிறாங்க.
லைவ் பண்ணுறாங்களே அந்தளவுக்கு உங்களுக்கு இப்போ இங்கே அரசியல் சேனல்ஸ் பொறுத்தளவுக்கு அந்த மாதிரியான ஒரு
எடுத்து அந்த வீடியோஸை எடுத்து உள்ள ப்ரெஸ் மீட்டுன்னு அங்கே பாரத மாதா சிலைகிட்ட தான் வழக்கமாக வைப்பாங்க. பட் இந்த கவரேஜ் வரைக்கும் மாண்டேஜ் எடுக்கிறதுக்கு ஒரு டீம் அனுப்பியிருக்காங்கிறது தான்
அதுதான் அது அது ஒரு அரசியல் தானே இது.
அவ்வளோ பிரேக்கிங் நியூஸ்.
ஏன்னா பிரேக்கிங் நியூஸ் பற்றாக்குறை, வேறு செய்திகள் இல்லை, ஒரு பக்கம் எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு, அதை பற்றி தான் போட்டாகணும். லைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எதையா கனெக்ட் பண்ணணும், ஏதாவது ஃபில்லப் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கேப் விழுந்துடும். அதுக்காக சரி வெடி போடுறத கொஞ்சம் நேரம் மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்க. அதுக்கடுத்து ஒரு ப்ரெஸ் மீட்டு, பேட்டி, அடுத்து பிஜேபி வந்து அமெரிக்காவில் ஆட்சிக்கு வரப்போகுது, ஆஸ்திரேலியாவில் வரப்போகுது அப்படின்னு எதையா ஒன்று சொல்லணும். சொல்லிவிட்டு தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி தான் வரப்போகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகாராஷ்டிராவில் நடந்ததை போல தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கன்னு யாரை சொல்ற?
அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு தானே இருக்கு. சின்ன குழந்தையிலேருந்தே ஆர்எஸ்எஸில் அந்த கும்பலோட என்னைக்கு சேர்ந்துச்சோ அன்னையிலேருந்து தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு சொல்லிகிட்டே இருக்குது. கடைசியில் தாமரையே காணாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணி கட்சியில் நீ கத்திக்கிட்டே கடன்னு ஓரத்தில் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இது பண்ணி விட்டாங்க. அது என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்க வெடி பார்த்து போயிடும்னு வந்து வெடிச்சிருக்கு.
ஏன்னா அண்ணாமலை இன்னைக்கு என்ன வாழ்த்து சொல்றாருன்னா, மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றதற்கு தமிழ்நாடு பாஜகவின் சார்பாக நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு அவர் போடுறாரு. On behalf of Tamil Nadu பிஜேபினா இப்பயே சார்ஜ் எடுத்துட்டேன்னு அவரு
சொல்ல வர்றாரு. இவங்களுக்கு அல்ல எடுத்திருக்கும், புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாடு பிஜேபி நான் சொன்னேன், அண்ணாமலை வாழ்த்து தெரிவிச்சா என்ன எல்லாரும் பிஜேபின்னு நினைக்க போகிறாங்க. அது என்ன தமிழ்நாடு சார்பில் வாழ்த்து சொல்கிறேன்னா இவங்களுக்கு இவங்களுக்கு புளியை கரைக்கிறது தான்.
தமிழ்நாடு பாஜகவின் சார்பில்
வந்துட்டேன்டா, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நாலு நாளில் வந்துடுவேன், ஒழுங்காக ஒரு எவ்வளோ ஒரு பயிர் கூட அறிவாலயத்தில் இதில் கமலாலயத்தில் ஒருத்தர் இருக்கக்கூடாது, எல்லாம் ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லி.
ம் கமலாலயத்தில் ஏன்னா இப்போ ரெட்டியெல்லாம் கமலாலயத்தில் காணாம். அந்த ஹெச் ராஜா ஹெச் ராஜா வந்தப்ப அந்த தோல்ல இருந்த துண்டை எடுத்து போட்டதுக்கு அப்புறம் அவர் எங்க போனாருன்னே தெரில.
அதான் அந்த குரூப் உள்ளே வந்து இந்த குரூப் எக்ஸிட் ஆயிரும். எங்க தெரில, வெளி வெளியூர் செட்டில் ஆயிருக்காப்புல இப்போ ஏதாவது ராஜஸ்தான்.
அதே அண்ணாமலை போறதுக்கு முன்னாடி சொன்னது பர்மிஷன் இல்லாம யாரும் பிரஸ் மீட் கொடுக்க கூடாதுன்னு வேற ஒன்று சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இப்ப தமிழிசைல நீங்க அவங்களா வந்தாங்க கொடுத்தாங்க போனாங்க.
இல்லை கேட்டால் அது கட்சியில் சொல்லிக்கிறேன், மைக்கை போட்டாங்க கொடுத்தேன்
இல்லை, இதுக்கப்புறம் அவர் வந்த பிறகு இனிமேல் பர்மிஷன் அவர்கிட்ட
அது. ஆமாம், அண்ணாமலை வர்ற வரைக்கும் யார் வேணாலும் ஆடிக்கலாம், அப்புறம் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் அந்த ப்ரெஸ் மீட்க்கு அதெல்லாம் பர்மிஷன் லெட்ரு அனுப்பணும்,
அண்ணாமலைகிட்ட அப்ளை பண்ணுங்க, நீங்க டோக்கன் வாங்கி.
அப்ளை பண்ணுங்கள், மூணாவது நாள் தருவாங்க. அதுக்குள்ளே அந்த மேட்ரே முடிஞ்சு போயிடும். அதுக்கு தான் பர்மிஷன் வாங்க சொல்கிறேன்.
ஏன்னா அவரு கூட வந்து இப்படின்னு நின்று வாயை பார்க்கறதுக்கு தமிழிசைக்கெல்லாம் ஏஜி சீனியரு
வராது, அதுக்கப்புறம் கூடயே வராது. ஏன்னா இன்னொருத்தர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறதுக்கு நம்ம இது கூட உட்காந்து அசிங்கப்படணுன்ட்டு வரமாட்டாப்புல. அது வரைக்கும் கொடுத்துக்க வேண்டியது ஆசை தீர.
இந்த மூணு நாள் நாலு நாள் இருக்கு.
மூணு நாள் ரெண்டு மூணு நாலு நாளைக்கு வெடி வெடிச்சிக்கலாம், அது பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வரமாட்டாங்க.
ஆனால் அவர் சென்ட் ஆஃப் பண்ணும்போதே கூட ரெண்டு பேர் தாங்க பொறுப்பாளர்களாக போனாங்க. கருநாகராஜர்லாம் கண்ணீர் விட்டுட்டு அவரை கட்டி பிடிச்சி அனுப்பி.
அதான் இப்போ கருணாகராஜனை காணாமல பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அண்ணாமலை போன பயங்கரமான விசுவாசிங்க. ஏன்னா சரத்குமாருக்கு அதே விசுவாசத்தை தான் காட்டினாப்புல. ஆனால் அவர் புரிஞ்சிக்கல அந்த காதலை, அந்த விசுவாசத்தை புரிஞ்சிக்கல. அண்ணாமலை வந்து புரிஞ்சுக்கிட்டாப்புல. அதனால அண்ணாமலையோட டையை போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
இப்போ அவங்க டீம் உள்ளே வந்துச்சுன்னா இந்த டீம் இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் இப்போ அவ்வளோதான் அப்படிங்கிற இடத்துக்கு போயிடுவாங்க.
அவ்வளோ திருப்பி துரத்தி விட்டுருவாங்க. திருப்பி ஹெச் ராஜா போய் மாடை இடு கழுவு மாடு குளிப்பாட்ட ஊருக்கு போயிடுவாப்புல. தமிழிசை இங்கே இருப்பாப்புல. ஏன்னா வேறு என்ன கவர்னராக இருந்தால் அந்தந்த ஊருக்கு போகலாம். இப்போ அதுவும் போச்சு. வீட்டிலே
முன்னாள் கவர்னர் எல்லாம் ஃப்ளைட்டு இதெல்லாம் கன்செஷன் இருக்காது.
எதுவுமே தர மாட்டாங்க, எதுவுமே தர மாட்டாங்க.
அவங்க காருக்கு அவங்க தான் டீசல் போகணுங்கிற லெவலுக்கு தான்.
ஆமாம், அதாவது அது கட்சிக்காரன் போடுவான். அக்கா நான் டீசல் இருக்காக்கா போட்டு விட்றேன், அது போட்டுருவாங்க. டீசல் பெட்ரோல் போட்டுருவாங்க, காற்றடிச்சு விட்ருவாங்க. நம்மளாக ஓட்டிகிட்டு போகணும். இந்த டிரைவர்லாம் நம்ம டிரைவர் போட்டு ஓட்டணும். இவெல்லாம் சம்பாரித்து வச்சுருக்கல கோடிக்கணக்கில், அதை வச்சு அப்படியே ஓட்டுவாங்க. அதை வச்சு இப்படி பொழப்பு நடத்திக்கலாம். அண்ணாமலை வர வரைக்கும் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கலாம். அதோட காணாமல் போயிடுவாங்க எல்லாருமே. இந்த அந்த கும்பல் எஸ்ஆர் சாருக்கெல்லாம் அது முன்னாடியே தெரியும்.
ம்
எதுக்கு இந்த இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம போய் ஆடுவானே, திருப்பி நம்மளை துரத்தி விடுவானே, நம்ம வெளியே போவேன், நான் சும்மா போட்டிருக்கேன் நம்ம பேரை அப்படின்ட்டு.
ஏதாவது மீட்டிங்னு கூப்பிட்டாங்கன்னா போய் உட்காந்துட்டு வருவோம், இல்லைன்னா நம்ம
ஆமாம், ஹெச் ராஜாவும் இப்போ தமிழிசைக்கும் பேட்டி கொடுக்கலன்னா தூக்கம் வராது, சோறு இறங்காது.
ம் அண்ணாமலை வந்த பிறகு அவங்க லைம்லைட்ல இல்லைங்கிற ஒரு ஆற்றம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற
அண்ணாமலை வந்த பிறகு
இருக்குது. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நம்ம இருக்க முடியாது. அதாவது முன்னாடி இல்லைன்றது தெரியும். இது ஒரு பெரிய கொடுமையான வாழ்க்கை பாருங்கள். ஒரு ஒரு மனிதன் எப்போ சாவான்னு தெரியாது. அப்போ திடீர்னு ஒரு நாள் சாவு வந்து செத்து போயிடுவான் டப்புன்னு. ஆனால் ஒரு மனிதன் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு நோய்வாய்ப்பட்டு போயிட்டு திருப்பி பொழைச்சிட்டு ஆனால் உற்சாகமாக சுற்றிட்டீங்கன்னா ரெண்டு மாதத்துல நீ செத்து போயிடுவேன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் போவீங்க. நம்ம
ஒரு படத்துல வசனம் இல்லை, வாழ சாகர நாள் தெரிஞ்சா வாழற நாள் நரகமாக இருக்கிற மாதிரி.
நரகமாயிரும். அந்த மாதிரி இப்போ நரகத்தில் தான் H. Raja வாழ்ந்துருக்கு. ஏன்னா சாகர நாள்ன்றது அரசியலில் சாகர நாள்.
ம்
அண்ணாமலை இருபத்தி ஏழாந்தேதி வந்துருவாப்புலன்றது அதே ஒரு நரகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாப்புல. அந்த நரகத்திலையும் வந்து அதை சொர்க்கமாக மாற்றக்கூடிய தன்மை படைத்த தமிழிசை வந்து வெடி போட்டு கொண்டாடி ஜாலியாக அந்த நாட்களையும் அந்த வாழ்கிற நாள் நகரம் கிடை நரகம் கிடையாது, நான் அதையும் சொர்க்கமாக மாற்றுவேன்னு சொல்லி அப்ரோச்சில் போயிட்டுருக்கு.
அவர்கிட்ட யாரும் பாசிட்டிவ் அப்ரோச்சோட அண்ணாமலை வந்தாலும் இவங்க போய் ஒரு வெடி வெடிச்சு வரவேற்கனா வெடி வைக்கிறேன்னு போக்கும்.
ஆமாம், வைக்கலாம், போட்டு விட்டுலாம். லைவ் போடுறவனும் போட்டுக்குவான், காசு வாங்கிட்டு இருக்கவன். அந்த மாதிரி தான் அது போயிட்டுருக்கு.
இப்போ அண்ணாமலை வந்த பிறகு என்ன ஒரு இது வைக்கிறாங்கன்னா, மறுபடியும் ஒரு ஒரு பயணம் போகணுங்கிற நிலைமையில இருக்கு. ஏன்னா நீங்கள் மூணு மாசமா கட்சி இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சுன்றதுனால மறுபடியும் ஒரு சுற்றுப்பயணத்துக்கு ஒரு திட்டமிடலாம். Vijay சுற்றுப்பயணம் தொடங்கும் போது இவர் எதிர்க்க இந்த பக்கம் இன்னொரு சுற்றுப்பயணம் போட்டால் வெயிட்டாக இளம் வயது தலைவர்கள் அப்படின்னு ஒரு இருக்குன்னு ஒரு ப்ரப்போசல் வைக்கிறாங்க. அது திரும்ப சுற்றுப்பயணம் போக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. அதானே சுற்றுப்பயணம், நம்மளாக வண்டியை நிறுத்திட்டு திருப்பி போய் போய் ஏறி போக வேண்டியதானே. இதெல்லாம் சுற்றுப்பயணம் ரெகுலராக நடக்க போகிறாங்க. ரெண்டு நாள் தஞ்சாவூர் பக்கம் சுற்றுவாங்க, வண்டி ஏறி நேராக ஏசியாரில் ரூம் போட்டு சரக்கை போட்டு படுத்துருவாங்க. திருப்பி ஒரு மூணு நாள் கழிச்சு ஃப்ரீயாக இருக்க டயத்தில் கோயம்புத்தூர்லேருந்து அந்த பஸ்ஸு கிளம்பும். இது என்ன சுற்றுப்பயணம்? அது யார் வேணாலும் பண்ணலாமே.
அதை டெம்போ பண்ணி இருக்கா வச்சிருக்காங்க.
இருக்கு இருக்கு வச்சுருப்பாங்க. இன்னும் விற்றுருக்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்து தேவைப்படுன்ற ராசியான டெம்போவில் நான் முதல்ல கூட்டம் ஆயிரம் ஆயிரம் கணக்கில் கூட்டம் கூட்டத்தை ரத்தத்தை பார்த்த டெம்போ மாதிரி அது கூட்டத்தை பார்த்துருச்சு. இனி அதை வச்சு பயன்படுத்துவாங்க. ஆனால் எங்கே நிற்கிதுன்னு தெரியல. அது
Vijay க்கு கேரவன்கிறது பழக்கப்பட்டது. அண்ணாமலை தான் இந்த பயணத்தில் தான் என் மண் என் மக்கள்ல தான் அதை கொண்டு வந்தார். இப்போ மற்றும் ஒரு டூ பாயிண்ட் டூ அப்படிங்கிற இடத்த நோக்கி
அது ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த வேனுக்கு வேறு கலர் பெயிண்ட் அடிப்பாங்க, வேறு கலர் டயர் கீரை காற்று அடித்து மாற்றி விட்டு இன்ஜின் ஆயில் மாற்றி விட்டு டூ பாயிண்ட் ஒன் மா எழுதி விட்ருவாங்க. அதில்
இந்த மக்கள் புது பஸ்ஸுன்னா பஸ்ஸை ரீமாடல் பண்ணுறேன்னு பெயிண்ட் கலரை மட்டும் மாற்றி அடிப்பாங்க.
மாற்றி விட்டு இது பண்ணி அதை வந்து இதாக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆக்கிட்டு திருப்பி அதே அண்ணாமலை தானே. அண்ணாமலைக்கு பெயிண்ட் அடித்தாலும் என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது. அதே அண்ணாமலை அதே இது வண்டிக்கு மட்டும் பெயிண்ட் அடித்து இன்ஜின் ஆயிலை மாற்றி விட்டு வைப்பர் இது இதெல்லாம் மாற்றி விட்டு டயரு காற்று கீற்று அடித்து கிளம்பிடுவாங்க.
H. Raja ஒரு உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தினாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இது இப்போ நாங்கள் ஆட்கள்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். கிளைக்கிழக்கு தேர்தல் நடக்குது. ஜனவரியில் மாநில தலைவருக்கு தேர்தல் நடக்கும், அடுத்து தேசிய தலைவருக்கு தேர்தல் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு விட்டாரு. அதாவது அண்ணாமலை கிடையாது, இல்லை தேர்தல் வைக்க அப்படின்னு மேலே டெல்லிக்கு சொல்றாரா?
சொல்லிட்டாருன்றது அவரோட வயித்தெரிச்சலை அவர் வெளிப்படுத்துகிறார்.
புரியுதா உங்களுக்கு? அந்த வயித்தெரிச்சலை எப்படி தான் வெளிப்படுத்த முடியும்? அந்த ஆசையை எப்படி தான் வெளிப்படுத்துறது? நம்மளும் அரசியல் அனாதையாக்கி நம்மளை அரசியல் மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்லேருந்தே நம்மளை போகிறேன்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு நம்ம வாயிலேயே சொல்ல வச்சுட்டாங்க. அப்புறம் மித்தவன் எப்படி நல்லா இருக்க முடியும்? அவனையும் நாசப்படுத்தணும்ல. அண்ணாமலை மட்டும் நல்லா இருக்க விட்டுருவோமா நாங்கள்? எங்கள் குலத்தையே வந்து அந்த பக்கம் வர விடாமல் பண்ணி விரட்டி விட்ட அண்ணாமலையை ஒழிக்காம விட மாட்டோம் அப்படின்றது தான் ராஜாவோடது. ரைட்டாக கொளுத்தி போட்டிருக்காப்புல. எலெக்ஷன் இருக்குது, அண்ணாமலை இருக்க மாட்டார். இது ஒரு வார் தான். அண்ணாமலையை தூக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய குரூப்பே வேலை பார்த்துட்டு இருக்கு. அண்ணாமலை இல்லைன்னா தமிழ்நாட்டு பிஜேபி இல்லைன்னு ஒரு கூட்டம் இருக்குது. இந்த ரெண்டு கூட்டத்தை மோதிரல்ல எவன் ஒளிஞ்சு போகிறான்றதை இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும்.
இந்த ரஜினி கிட்ட சீமானை கொண்டு போனதெல்லாம் கூட அந்த ட்விட்டரை
இந்த கும்பல் தான். அந்த கும்பல் அந்த கும்பல் கு குருமூர்த்தி குருகுருமூர்த்தி இவங்க தான் பிளான் பண்ணது. பிளான் பண்ணி பேசி ரஜினியை திருப்பி இது பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ நாள் காசு கொடுத்துட்ருக்கோம். சில பேர்லாம் மாமூல் கொடுத்துட்டே இருப்பாங்க. வேலை செய்கிறது செட் ஆகலை அப்படின்னா வேறு டிபார்ட்மெண்ட் மாற்றி விட்ருவாங்க, வேலையை விட்டு தூக்க முடியாதுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து சீமானுக்கு மாமூல் நீண்ட காலமாக கொடுத்துட்ருக்காங்க பிஜேபியில். சரி, எதுக்கு ஆகாமல் இருக்குன்றக்குள்ளே ரஜினியோட கொடுத்து விட்டு அந்த பழைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவர்களை இன்னும் அவர்களோட உயிர் வரைக்கும் உறிஞ்சுறதுக்கு போய் விட்டுருப்பாங்க. வேற ஒன்றும் இல்லை.
தமிழர்வியல்
தமிழ் குருவிலாம் செத்து சொன்னால் இந்த அரசியல் தமிழ் குருவிக்கு தெரியாது. அது நேர முதலமைச்சர் அரசியல், திராவிட ஒழிப்பு
அவரை பக்கத்தில் வச்சுட்டு லாரி அடிச்சு சாவன்னா அவர் எப்படி?
பார்க்குறாரு, அப்போ நம்மளும் இப்படித்தானே சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. தமிழ் குருவிலாம் அவ்வளோதான், அரசியல் அனாதை ரொம்ப நாளாச்சு. பல சகப்பையா இவங்கெல்லாம் வந்து திராவிட எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லியே கடைசி வரைக்கும் சுடுகாடு வரைக்கும் கத்திட்டு இருப்பாங்க.
அவங்களுக்கு திராவிடன்னா திமுக தான், அண்ணா திமுக
திமுக எதிர்ப்பா, அதிமுக கிடையாது. அதிமுக கிடையாது, திராவிடம்னா திமுக, திமுக ஒழிச்சே ஆவேன்றது தான் தமிழ் குருவியோட ஒரே லட்சியம் லட்சியம் அது வந்து சாக வரைக்கும் நடக்காது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்த்துக்கணும்.
வாழ்நாள் ச சபதம் அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Vijay அதாவது அரசியல் அவர் ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா படத்துக்கு நடுவில் வெளியில் வந்து கை காட்டிட்டு போனார்ன்றது ஒரு அரசியல் செயல்பாடாக அவருடைய கட்சியினர் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவருக்கு மாநாடு நடத்த இடம் கொடுத்த விவசாயிகளை வர வச்சு எல்லாருக்கும் உணவு பரிமாறி இருக்காரு. சைவ உணவு தான் விருந்து பரிமாறி இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியாக எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி டாப் ஆங்கிளில் கார் உள்ளே வருது, இறங்கி உள்ளே போகிறத விட அந்த கதவை சாத்திடுறாங்க உள்ளே. அதுக்கப்புறம் சாப்பாடு முடிஞ்ச பிறகு வெளியில் கிளம்பி போகிறா இருக்கிறது தான். இது இப்படி ஒரு மர்ம பட ஷூட்டிங் மாதிரி வச்சுருந்தா அது எப்படி கட்சி ஆகும்?
இல்லை, விவரம் தெரிஞ்சால் வெளியே வந்து பேசுவாங்க. விவரம் இல்லாமல் உளறி விட்டுருவோன்னு பயப்படுறவன் பத்திரிக்கையாரனை பார்த்து உள்ளுக்குள்ளேயே அடைய அடைஞ்சிருவான். ஒரு பில்டப்பாக இருந்துக்கிட்டு தெனாவட்டாக காட்டுற மாதிரி காட்டுற பூரா நீ பெருசாக மீசை வச்சுருக்கிறதுல எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது. பலரும் பார்த்தீங்கன்னா பயந்தவனாக தான் இருப்பாங்க. பெருசாக மீசை வச்சு முறுக்கி விட்டுருக்காங்கன்னு வைங்களேன், பலரும் வந்து நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. ஆனால் வெளியில் வந்து நம்மளை பார்த்து பயப்படணுன்றதுக்காக சில பேர் மருவெலாம் வச்சுட்டு சுற்றுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் Vijay. Vijay வந்து ரொம்ப பயந்தாள், இன்னும் எதுவும் பேசுகிறதுக்கு சப்ஜெக்ட் கிடையாது, எந்த அரசியல் நாலேஜும் கிடையாது. அதனால் வெளியில் வந்தால் எதாவது கேட்பாங்க, பதில் சொல்லுவோம், மீம்ஸ் கண்டென்ட் ஆக்கி நம்மளை காமெடியன் ஆக்கி விட்ருவாங்கன்றனால வெளியில் வர்றதில்ல. ஜெயலலிதா பாணியை கையில் எடுத்துட்டாப்புல Vijay. அதே மாதிரியே வெளியில் வரக்கூடாது, பத்திரிகையாளர் சந்திக்காமல் அந்த அம்மா ஆட்சி நடத்தலையா, அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டைலுக்கு போகிறாப்புல. அதே விஜய்க்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அம்மாவுடைய கடைசி கால நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஜெயலலிதா மாதிரி நீங்கள் ஆகலாம். கடைசி காலத்தில் இட்லியோ தோசையோ கொடுத்து உங்களை போட்டு தள்ளிட்டாங்கன்னா ஆஸ்பத்திரியில் வச்சு, இல்லை உங்களை ஜெயிலில் கொண்டு வச்சு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அந்த மாதிரி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் எண்பத்தொன்று அந்த எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்போம் மற்ற விஷயங்களை ஆக்டிவாக தானே இருந்தாங்க. இப்போ அதை விட ஆ வந்த பிறகு யாரையும் சேர்க்கல.
அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. பதவிக்கு வந்தோடனே யாரையும் சந்திக்கல,
நீங்கள் அதுக்கு வர கட்சியை ஆரம்பித்து
ஆரம்பித்து வரவே இல்லை. அதுக்குள்ளே ஜெயலலிதா மாதிரி ஆகணும்னு பார்த்தா வேலைக்கு ஆகாது.
உங்களுக்கு கூட உடன்பிறவா சகோதரர்
குன்ஹா மாதிரி ஒருத்தர் வந்துடுவாங்க,
உடன்பிறவா சகோதரர் யாராச்சும் ஒருத்தர்
சேர்க்கணும். அது இன்னும் செட் ஆகலை. புஸ்ஸி ஆனந்த் அந்த அளவுக்கு செட் ஆகலை. உடன்பரம்பா உடன்பரவா சித்தப்பா மகனா வேணா இருக்கலாமே தவிர சகோதரன் என்ன அந்த ரேஞ்சுக்கு யாரும் கிடைக்கல. புஸ்ஸி ஆனந்தை வச்சுருக்காப்புல இப்போ கூட, இப்போதைக்கு வேலைக்கு வச்சுருக்காப்புல. அதுக்கப்புறம் என்ன மாறணும், மேனேஜர் ஒரு மேனேஜர் வச்சுருக்காங்க இருக்குது. அப்புறம் ஏதாவது அரசியல் பற்றியோ சர்வதேச அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா த்ரிஷாவுக்கு ஒரு ஃபோனை போட்டால் சொல்லுவாப்புல, இது என்னாச்சு அது என்னாச்சு இஸ்ரேல் விவகாரம் அதெல்லாம் கேட்டால் த்ரிஷா ஏதாவது யூடியூப்பில் பார்த்து சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் அப்படியே சில அந்த கேரளா அரசியல் வேணும்னா அந்த இந்த பொண்ணு அங்கே இருக்கு, இன்னொரு பொண்ணு இருக்குது, அதை கேட்டால் அது சொல்லும். இப்படியே போயிட்டுருக்க அவர் அரசியல்.
பல்வேறு விஷயங்கள் அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு இருக்கிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.